திருச்சிற்றம்பலம். அடியார்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த பதிவு திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காட்டில் உள்ள வடாரண்யேஸ்வரர் திருக்கோயிலில் நடந்த திருவாதிரை இரவு அன்று நடந்த இந்த பதிவை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். திருச்சிற்றம்பலம்.
அண்ணாமலையே ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
வெள்ளை துணியால் போர்த்தப்பட்டு கொடி கம்பத்தை வந்து 11 முறை சுற்றி வராங்க நடராஜ பெருமானும் அம்மையும். கொடி கம்பம் சுற்றி முடித்த பிறகு உள்ளே கொண்டு போகிறாங்க சிவபெருமானும் பார்வதி அம்மையும். அவர் மேலே போத்தி இருந்த அந்த வெள்ளை துணியை எடுத்துட்டு மீண்டும் ஒரு ஆராதனை இங்கே நடக்குது. ஆராதனை முடிஞ்ச பிறகு அனைத்து அடியார்களுக்கும் ஒரு தரிசனத்தை இங்கே தராரு. இங்கே வந்து நடராஜ பெருமானை ரொம்ப கிட்ட நெருங்கி அழகாக ஒரு தரிசனத்தை பெற முடியுது. தொடர்ந்து பார்க்கலாம்.
இங்கே ஆராதனை முடிஞ்ச பிறகு மறுபடியும் காலையில் 7 மணிக்கு சன்னதியிலேருந்து வெளியே சென்று வீதி உலா போவாங்க. அங்கே போகிற இடம் பார்த்திங்கன்னா பழையனூர் கோவிலுக்கு போயிட்டு மறுபடியும் சன்னதிக்கு வருவாங்க. அப்படி வந்த பிறகு கருடனும் இங்கே வந்து தரிசிப்பதாக இங்கே இருக்கிற மக்கள் சொல்கிறாங்க. அந்த பதிவை வந்து என்னால் எடுக்க முடியல. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த Iyarkaiyil iraivan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருச்சிற்றம்பலம்.